வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழும்பும் கோதிலின் கனியை நந்தனார் களிற்றை குவலயத்தோர் தொழுதேத்தும் ஆதியை அமுதை என்னையாளுடை அப்பனை ஒப்பவரெல்லா மாதர்கள் வாழும் மாடமா மயிலை திருஅல்லிக்கேணி கண்டேனே. பரபிரம்மம். இந்த பரபிரம்மத்தை, பரபிரம்ம தத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள பிரமாணமாக இருப்பது எது? வேதம். வேதமே பரமப்பிரமாணம் என்று சொல்லப்படுகின்றது. ஸ்மிருதிகள், இதிகாசங்கள், புராணங்கள், ஆகமங்கள் இவற்றை காட்டிலும் வேதத்திற்கு பிரமாண கௌரவம் என்பது மிகவும் அதிகம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் தமிழ் மறையான ஆழ்வார்களால் இயற்றப்பட்டு இன்றளவும் சேவிக்கப்படும் 4000 திவ்ய பிரபந்தம் வேதத்தையே பிரமாணமாக கொண்டது. முக்கியமாக வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் என்ற நம்மாழ்வார் இயற்றிய திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி ஆகிய நான்கும் நான்கு வேதங்களின் சாரமாக அமையப்பெற்றது. ஸ்ரீ மகாலட்சுமியை வேதமே வேதஸ்வரூபிணியாக போற்றுகின்றது.
வேதத்துக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கும் லட்சியமாக இருப்பது பரம்பொருளான ஸ்ரீமன்னாராயணன் தானே. அதனால்தான்
வேதத்திற்கு ஸ்ரீ என்று இன்னொரு பேரும் உண்டு. அர்த்தோ விஷ்ணு இயம் வாணி. வேத மந்திரங்களாக ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் அந்த வேத மந்திரங்களின் உட்பொருளாக ஸ்ரீயப்பதி சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணனே விளங்குகின்றார் என்று பராசர மகரிஷி விஷ்ணு புராணத்தில் போற்றுகின்றார். ஒருமுறை ஸ்ரீ மகாலட்சுமியும் ஸ்ரீமன் நாராயணனும் வேதம் என்னும் பெரும் கடலை கடைந்தார்களாம். தயிரை கடைந்து வெண்ணெய் திரண்டு வருவது போல வேதக்கடலிலிருந்து இரண்டு திவ்ய சுக்தங்கள் வெளிவந்ததாம். அதில் ஒன்று புருஷ சுக்தம், மற்றொன்று ஸ்ரீ சுக்தம். புருஷ சுக்தம் ஸ்ரீமன் நாராயணரையும் ஸ்ரீ சுக்தம் ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமைகளையும் பற்றி புகழ்கின்றது. இவை இரண்டுமே இந்த திவ்ய தம்பதிகளின் பெருமையையே போற்றுகின்றது. அதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஸ்ரீ தாயாரை பத்தினியாக உடையவர் என்றே ஸ்ரீயப்பதி சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணனை
தாயாருடன் கூடிய திவ்ய தம்பதிகளாக போற்றுகின்றது புருஷ சுக்தம்.
ह्रीश्च ते लक्ष्मीश्च पत्न्यौ
வேதமானது ஸ்ரீ மகாலட்சுமியை ஸ்ரத்தா சுக்தம், ஸ்ரீ சுக்தம், மேதா சுக்தம், வாக் சுக்தம், அதிதி சுக்தம், பூசுக்தம், நீலா சுக்தம் என்று பலவாக திருமகளான ஒருவளை அந்த ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரையே போற்றி துதிக்கின்றது. பிரம்மன் நடத்தும் படைப்புத் தொழிலே வேதஸ்வரூபிணியாக விளங்கும் பிரகிருதி விகிருதியான ஸ்ரீ மகாலட்சுமியின் கடாட்சத்தாலேயே நிகழ்கிறது. சிவந்த அல்லிமலர் பூத்த பொய்கை உடைய திருத்தலம் என்பதால் திரு அல்லிக்கேணி என்றும், முன்னொரு காலத்தில் துளசி வனமாக அமைந்த இடம் என்பதால் பிருந்தாரண்யம் என்றும் பெயர் பெற்ற சென்னை கடற்கரைக்கு அருகே அமைந்த 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருஅல்லிக்கேணி தொண்டை நாட்டு திருப்பதி. பெருமை பெற்ற இந்த ஸ்தலத்தில் கைரவினி புஷ்கரணி திவ்ய தீர்த்தமாக அமைய பெற்றுள்ளது. இந்த திவ்ய தீர்த்தத்தில் இந்திர, சோம, மீன, அக்னி, விஷ்ணு என்று 5 திவ்ய தீர்த்தங்கள் கலப்பதாக ஐதீகம். இந்த கைரவினி புஷ்கரணி தீர்த்தத்தில்தான் வேதமாதாவான ஸ்ரீ மகாலட்சுமி அல்லிமலர் மீது உதித்தெழுந்து பின் பிருகு மகரிஷி தன் பெண்ணாகவே வளர்த்து வந்தார். வேதஸ்வரூபிணியாக அவதாரம் செய்த அந்த திருமகளுக்கு வேதவல்லி என்று பெயரிட்டார். பிற்காலத்தில் ஸ்ரீமன் நாராயணரும் மணவாளனாக வேதவல்லி தாயாரை மணக்க அவள் முன் தோன்றிடவே, இவரே என் மனத்துக்கு நாதன், மன்னாதன், என்னை ஆளுடையப்பன் என்று உவந்து சோதிவாய் திறந்து கூறினாளாம் வேதவல்லி. அதனாலேயே இப்பெருமாளுக்கு மன்னாதன் என்றும் என்னை ஆளுடையப்பன் என்றும் பெயர். பிருகு மகரிஷியே தன் பெண்ணான பார்கவி ஸ்ரீ வேதவல்லிக்கும் மன்னாத பெருமாளுக்கும் ஒரு மாசி துவாதசி நன்னாளில் திருக்கல்யாணம் செய்து வைத்தார். வேதத்தை, வேதத்தின் சுவை பயனை அந்த வேதமாதாவாக இந்த வேதவல்லி தாயாரே திகழ்கிறாள். வேதவல்லி தாயார் சுவைக்கும் பயனாகவே இந்த ஸ்ரீ மன்னாத சுவாமி திவ்ய தம்பதிகளாக எழுந்தருளி காட்சி தருகின்றனர். இந்த ஸ்தலத்தில் ஒரு ஆச்சரியமான சூட்சமம் உண்டு. இந்த திருவல்லிக்கேணி திவ்யதேசத்தில் ஒவ்வொரு சன்னதியில் இருக்கும் பெருமாள்களே வேத சம்பந்தத்தோடையே எழுந்தருளி காட்சி தருகின்றனர். உபனிஷத்து வேதங்களையே ஸ்ரீ பகவத்கீதையாக அருளிச் செய்த ஸ்ரீ ருக்மிணி வல்லபனாக பார்த்தசாரதி பெருமாள் இங்கே காட்சி தருகின்றார். வேத வேத்யனான ஸ்ரீராமபிரான் சக்கரவர்த்தி திருமகனாக இளைய பெருமாள் பரதன் சத்ருக்னன் சீதையுடன் காட்சி தருகின்றார். வேதாந்த விழிபொருளை ஒரு யானை ஆதிமூலமே என்று அழைக்க ஆழி தொட்டு அதன் துயர் கெடுத்த கஜேந்திர வரதன் இங்கே சேவை சாதிக்கின்றார். நரசிம்மதாபினி உபனிஷத்து என்று வேதத்தில் சொல்லப்படும் தெள்ளிய சிங்கரும் இங்கே தனிச்சன்னதியில் தரிசனம் தருகின்றார்.
வேதத்தையே தன் மூச்சுக்காற்றாக விட்டு கொண்டிருக்கும் ஸ்ரீ மன்னாத சுவாமியே வேதவல்லி தாயாரின் மணவாளனாய் தரிசனம் அருள்கின்றார். இவ்வாறே அனைத்து பெருமாளும் வேதவல்லி தாயாரின் ஏதோ ஒரு சம்பந்தத்தோடையே ஒவ்வொரு சன்னதியிலும் தரிசனம் அருள்கின்றனர். பெருமாள் ஓரிடத்தில் சேவை சாதிக்க வேண்டும், கட்டாட்சிக்க வேண்டும் என்றால் அதில் தாயாரின் சம்பந்தம் இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாம் தானே? சற்று சிந்தித்து பாருங்கள்.
மேலும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஸ்ரீவேதவல்லி தாயார் அவதரித்த ஸ்ரீ கைரவினி புஷ்கரணியில் தீர்த்தமாடி வேண்டிக் கொண்டு இந்த திவ்ய தம்பதிகளின் கட்டாட்சத்தால் தான் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியரான பகவத் ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்தார் என்பது திருவல்லிக்கேணிக்கே உரிய தனிப்பெருமை. வேதஸ்வரூபிணியான ஸ்ரீ மகாலட்சுமி வேதமாதா வேதவல்லியாக பார்கவி ஸ்ரீ பிரேமவல்லி தாயாரை இன்று ஆடி முதல் சுக்கிரவாரத்தில் ஊஞ்சல் சேவையில் சேவிப்போமா?
చక్కని తల్లికి చాంగుబళ, చక్కని తల్లికి చాంగుబళ, తన చక్కెర మోవికి చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ, తన చక్కెర మోవికి చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ, చాంగుబళ, చాంగుబళ. కులికెడి మురిపెపు కుమ్మరింపు తన సలుపు చూపులకు చాంగుబళ. కులికెడి మురిపెపు కుమ్మరింపు తన సలుపు చూపులకు చాంగుబళ. పలుకుల సొలపుల పతి దోక సరిడి చలముల ఎలుకకు చాంగుబళ. పలుకుల సొలపుల పతి దోక సరిడి చలముల ఎలుకకు చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ, చాంగుబళ, చాంగుబళ. కిన్నెరతో పతి కెలన నిలుచుతన సన్ను మెరుగులకు చాంగుబళ.
కిన్నెరతో పతి కెలన నిలుచుతన చన్ను మెరుగులకు చాంగుబళ.
ఉన్నతి పతిపై నొరగి నిలుచుతన సన్నపు నడిమికి చాంగుబళ.
ఉన్నతి పతిపై నొరగి నిలుచుతన సన్నపు నడిమికి చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ, చాంగుబళ, చాంగుబళ.
జందెపు ముత్యపు సరుల హారముల చందన గంధికి చాంగుబళ.
జందెపు ముత్యపు సరుల హారముల చందన గంధికి చాంగుబళ.
విందై వెంకట విభు పెనచినదన సంధిదోడలకు చాంగుబళ.
విందై వెంకట విభు వెలచినదన సంధిదండలకు చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ,
తన చక్కెర మోవికి
చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ,
తన చక్కెర
మోవికి చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ,
తన చక్కెర
మోవికి చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ,
తన చక్కెర
మోవికి చాంగుబళ.
చక్కని తల్లికి తన
చాంగుబళ, చక్కెర మోవికి చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ,
తన చక్కెర
మోవికి చాంగుబళ. చక్కని తల్లికి చాంగుబళ.
చాంగుబళ చాంగుబళ బళ బళ బళ.